Welcome back to my channel Sri Akshaya Nivasam. இன்றைக்கி அருமையான ஒரு lunchrecipe தான். குழம்பும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு கூட்டும் தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு, முள்ளங்கி பருப்பு கூட்டு ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பருப்பை வறுத்துக்கலாம். லேசாக அந்த பச்சை வாசம் போக வறுத்து எடுத்துக்கலாம். நான் 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். பாசிப்பருப்பை வெறும் வாணலியில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இந்த கூட்டு நம்ம முள்ளங்கி சேர்த்து செய்யும்போது அந்த முள்ளங்கியில் செஞ்ச மாதிரியான ஒரு இதே இருக்காது, ஃபீல் இருக்காது. சில பேர் முள்ளங்கி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் முள்ளங்கி வந்து சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். முள்ளங்கியில் இருக்கிற நீர்ச்சத்து வந்து உடம்புல உள்ள கெட்ட கழிவுகளை வெளியேற்றுது. அதனால் முள்ளங்கி வாரத்தில் ஒரு நாளாவது சாம்பார், பருப்பு கூட்டுன்னு இந்த மாதிரி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு மசாலா வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயில் லேசாக அப்படி வறுத்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதையும் முருகலாக வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மசாலாக்களை வறுத்துக்கோங்க. அப்போ தான் கருகாமல் வறுபடும். நல்லா ஒரு கை அளவுக்கு தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. தேங்காயோட ஈரப்பதம் போனால் போதும், ரொம்ப செவந்து வறுபடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரியே வெண்டைக்காய் புளிக்குழம்பு பருப்பு கூட்டு இருக்குதுன்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட மசாலாக்களை சேர்த்துடலாம். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து மல்லித்தூள் தனியாக வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஏற்கனவே நான் வறுத்து வச்சுருக்கிறேன், வறுத்து பவுட்ரு பண்ணியிருக்கிறதுனால லேசாக ஒரு பெரட்டு பெரட்டினா போதும். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு பெரட்டு பெரட்டியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மசாலா அரைக்க ஆரம்பிச்சிடலாம். பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. பருப்பு வேகிற கலவாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பாசி பருப்பில் இந்த கூட்டு செஞ்சால் தான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த lunchrecipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் ஒரு பாதி முள்ளங்கி தான் எடுத்திருந்தேன். தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி பருப்பு ஒரு கொதி வந்ததும் அதோடையே நம்ம சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. நம்ம பருப்போடையே முள்ளங்கியை வேக வச்சிட்டோம்னா முள்ளங்கியும் நல்லா வெந்துடும். அப்போ முள்ளங்கி பேர் சொன்னாலே சில பேருக்கு பிடிக்காது. அப்போ இந்த பருப்பு கூட்டோட இந்த பருப்போட முள்ளங்கி வேகும்போது நல்லா வெந்து வரும்போது அவங்களுக்கு தெரியாது, சூப்பராக சாப்பிட்ருக்குவாங்க. இப்போ மசாலா வறுத்த அதே கடாயில் நல்லெண்ணெய் 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்தா தான் நல்ல மணமும் சுவையும் நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லை பெரிய வெங்காயம் இருக்குதுன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் 100 கிராம் வெண்டைக்காய் இந்த மாதிரி 1 இன்ச்சு அளவில் கட் பண்ணியிருக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் வாடின வெண்டைக்காயாக இருந்தால் புளிக்குழம்புக்கு இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் இருந்ததுன்னா அந்த வளவளப்பு போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெண்டைக்காயை அந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. நான் கொஞ்ச 2 நாள் ஆன வெண்டைக்காய் தான் சேர்த்துருக்குறேன். அதனால் வளவளப்பு அந்த அளவுக்கு இல்லை. வெங்காயமும் வெண்டைக்காயும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து வெண்டைக்காயை வேக விட்டுக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா வெந்ததும் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை சேர்த்து கரைச்சி வச்சுருக்கிறேன். ஊற வச்சு கரைச்ச புளியை சேர்த்துடலாம். சேர்த்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். புளியோட பச்சை வாசம் போக வதக்கிக்கோங்க. மசாலா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதையும் நம்ம குழம்புல சேர்த்துற வேண்டியதுதான். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த மசாலாக்களை ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வெண்டைக்காய் நறுக்கும் போதே ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை நம்ம வெது வெதுப்பான தண்ணியில் ஊற போட்டோன்னா நல்லா ஊறிடும். வெண்டைக்காய் வெந்து வரும்போது நமக்கு புளியை நம்ம கரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். ஒன்று போல் நல்லா மசாலா கலந்து விட்டுட்டு திருப்பியும் ஒரு தடவை உப்பு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு நல்லா 2 கொதி வரட்டும். நல்லா அந்த புளியோட பச்சை வாசம் போக மசாலாவோட பச்சை வாசம் போக நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம முள்ளங்கி பருப்பு கூட்டுக்கு தேங்காய் 1 கப் அளவு, சீரகம் 1/2 ஸ்பூன், 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே நமக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. கொதிக்கும் போதே நல்லா வாசமாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் 2 ஸ்பூன் நல்லெண்ணெயும் சேர்த்து இறக்கிருங்க. இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இறக்கிட்டு நம்ம பருப்பு கூட்டு ரெடி பண்ணிடலாம். நல்லா முள்ளங்கியும் பருப்பும் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா பருப்பு வந்து முக்கால் பதம் வெந்த உடனே நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். ரொம்ப குழைய வேக வைக்க வேண்டாம். முக்கால் பதம் பருப்பு வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறம் மசாலா அந்த தேங்காயெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விடும்போது பருப்பு இன்னுமே நல்லா குழஞ்சி வெந்துடும். அப்போ கூட்டு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு தேங்காய் பச்சை வாசம் போக நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நேரம் ஆக ஆக பருப்பு வந்து நல்லா குழைவாக வெந்ததுனால கெட்டியாகும். அதனால் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி ஆஃப் பண்ணால் தான் மதியம் நம்ம சாப்பிடும்போது நல்லா கெட்டியான பக்குவத்தில் இருக்கும். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக வேண்டாம், இலக்கமாக தான் வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் இலக்கமாகவே வச்சுக்கோங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தேங்காயோட அந்த மசாலா வாசம் போயிட்டு நல்லா கொதிச்சிருக்குது. நம்ம இப்போ அதுக்கு தாளித்து ஊற்றிடலாம். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின மல்லித்தழையை சேர்த்து ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதுக்கு தாளித்து ஊற்றிடலாம். இன்னொரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஆயில் 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு அந்த நெய் சேர்த்துட்டு பருப்பு கூட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட் பிடிக்கும். உங்களுக்கு நெய் விருப்பம் இல்லைன்னா நெய் சேர்க்க வேண்டாம். தேங்காய் எண்ணெயில் தாளித்து ஊற்றுனீங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு அரை ஸ்பூன் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. கருவேப்பிலையை 1-2 கிள்ளி சேர்த்துக்கோங்க. வரமிளகாயும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. நான் 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கிறேன். ஒரு சிறிய சைஸில் உள்ள பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் நல்லா முருகலாகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அங்கே பாருங்கள், இந்த மாதிரி செவந்து வர்ற மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம பருப்பு கூட்டில் தாளித்து கொட்டிடலாம். சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு, முள்ளங்கி பருப்பு கூட்டு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழம்புக்கும் ஏற்ற மாதிரி ஒரு கூட்டு செய்து பார்க்கலாம். ஏற்கனவே வெந்தய குழம்பும் கடலைப்பருப்பு துவையலும் செய்திருக்கிறேன். அந்த வீடியோவும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த டேஸ்ட்டும் ரொம்ப பிடிக்கும். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கீழே பாக்ஸ்லேயே கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.